வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு
அனைத்தியக்க அருள் பேராற்றல் என்ற தலைப்பில் சிந்திப்போம்.
பகுதி ஒன்று.
அங்கிங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் எல்லா இடங்களிலும் நீக்கமென நிறைந்த பொருள் இறைவெளி. இந்த சுத்த சக்தியாக இயங்கக்கூடிய பொருளை நாம் ஏற்கனவே சிந்தித்தது போல இது ஒரு பொது பொருள். இறைவனுக்கு, இறை ஆற்றலுக்கு, இயற்கை என்ற பேராற்றலுக்கு இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, வேண்டியவங்கன்னும் கிடையாது, வேண்டாதவங்கன்னும் கிடையாது. அது விருப்பு வெறுப்பு இல்லாத பொருள், இன்ப துன்பம் இல்லாத பொருள். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் தான் இறைநிலை, இயற்கை என்ற பேராற்றல். அதை நாம் எதுக்கு பயன்படுத்தினாலும் அது பயன்படும். அதை வச்சு இதைத்தான் பண்ண முடியும், இதுக்கு தான் நான் வந்து யூஸ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நீ எதற்கு எப்படி பயன்படுத்துகிறாயோ நான் அதற்கு அப்படியே பயன்படுவேன், அவ்வளோதான் அதை பொறுத்த வரைக்கும். இப்போ நாம தான் இன்பம் துன்பம், வேண்டியது வேண்டாதது, நல்லது கெட்டது, இவ்வளோ விஷயங்களையும் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த எல்லாம் வல்ல இறைநிலைக்கு இது எதுவுமே கிடையாது. அது ஒரு பியூர் எனர்ஜி. அதை எடுத்து நாம் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இப்படி அது ஏன் இருக்குது? எல்லாமே அதுதான். பஞ்சபூதங்களும் அதுதான், நவக்கோள்களும் அதுதான். ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் எல்லா தன்மாற்றங்களும் இறைநிலை தான். அப்படி இருக்கிற இந்த இறைநிலை இதுக்கு மட்டும்தான் நான் பயன்படுவேன் அப்படின்னு இல்லாமல் யார் எப்படி பயன்படுத்தினாலும் அதுக்கெல்லாம் அது பயன்படு பொருளாக மாறுது. இங்கே நாம் இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற இந்த மனித நிலைப்பாடு அப்படின்னு உருவானதுனால என்னை நீ எதற்கு பயன்படுத்துகிறாயோ அதற்கு நான் பயன்படுவேன் அப்படிங்கிற நிலையில் அது இயங்குது. இப்போ நம்மக்கிட்ட அது வந்து இந்த சுதந்திர நிலையோடு இருக்கிறனால தான் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கால காலத்துக்கும் புரிஞ்சிக்க முடியுது, அறிவு நிலையில் வளர்ந்துக்கிட்டே வர முடியுது. இப்போ இறைநிலையினுடைய தன்மாற்றத்தில் அந்த சிங்கம் புலி விலங்கினத்துடைய வாழ்வியலை டேட்டாவை எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய வாழ்வியல் முறை ஆதி காலங்களில் எப்படி இருந்ததோ இன்றைக்கும் அப்படியே தான் இருக்கு. அதோட வாழ்க்கை முறையில் ஏதாவது மாறி இருக்கா? ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும், நாளைக்கும் அது அப்படி தான் இருக்கும். இன்னும் எத்தனை கோடி ஜென்மங்கள் ஆனாலும் காலங்கள் சென்றாலும் சிங்கம் புலியோட வாழ்க்கையெல்லாம் இப்படியே தான் இருக்கும், மாற்றங்கள் எதுவும் வரப்போவது இல்லை. ஆனால் நாம் மாறிக்கிட்டு இருக்கோம். காடுகள்லையும் குகைகள்லையும் நம்முடைய வாழ்க்கை துவங்குச்சு. அங்கேருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 இன்னைக்கு ஹைடெக் டெக்னாலஜியோடு வாழ்ந்துட்டுருக்கோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், இன்னும் ஜிஏஐ வருது, கம்யூனிகேஷன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இந்த உலகத்தை இனிமே ஆர்டிஃபிஷியல் தான் ஃபுல்லாக. நம்மளுடைய நம்ம இன்னைக்கு வாழ்கிற மாதிரி இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து ரோபோ மனிதர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோடு சேர்ந்து வாழ்வோம், நம்மளோட சேர்ந்து அவங்களும் வாழ்வாங்க. அப்படி தான் இருக்க போகுது ஃபியூச்சர், அப்படி தான் இருக்கும். இப்போ நாம் பாருங்கள், இன்னைக்கு இந்த அளவுக்கு டெக்னாலஜியை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நாம் இயக்க முடியுமா? இன்னொரு பக்கம் இந்த விஞ்ஞான குழு அல்லது இந்த விஞ்ஞான குழுக்களுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடியவங்க நாம் இறைவனாக முடியுமா? அந்த அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. நாம் இறைவனானா என்ன, நாம் தான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறோமே, அணுக்களை பிளந்து அணுவுக்குள் ஆர்டிஃபிஷியலாக எல்லாத்தையும் பண்ண முடியுது, ஜெனட்டிக்கை மாற்ற முடியுது, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம தான் பண்ண முடியுது, நாமளே இறைவன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடலாமா உலகத்துக்கு அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த விஞ்ஞானத்துறை அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. வெளியில் தெரிகிற விஞ்ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இது வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிற அவங்க மட்டுமே புழங்கிட்டு இருக்க விஞ்ஞானம் அதிகம் அதிகம். அதில் ஒரு சின்ன சாம்பிள் பார்க்கலாமே. யுத்தம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் தொடர்ந்து யுத்தம்னா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுறோம்? டேப்லெட் தான். டேப்லெட்டை கொடுத்துட்றோம். எனர்ஜியாக இருப்பாங்க, சத்தெல்லாம் குறையாது. டேப்லெட்டு மட்டும்தான் அவங்களுக்கு. இப்போ விண்வெளிக்கு போகிறாங்க இல்லையா? விண்வெளிக்கு போனவங்களை கூப்பிட்டு வர முடியல, அடுத்த மாதம் கூப்பிட்டு வந்துடுறேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னது? வெறும் டேப்லெட்டு தான். உயிர் வாழ்வதற்கான சத்து பொருட்களை எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? கேப்சூலாக மாற்றிட்டாங்க. அப்போ விஞ்ஞானத்தில் இது எல்லாத்தையும் என்ன பண்ண முடியுது? செயல்படுத்த முடிகிறது, செயல்படுத்த முடியுது. அவங்க இன்னும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ இது எல்லாத்துக்குமே மூலப்பொருளாக இருப்பது தான் அருள் பேராற்றல், அனைத்தியக்க பேராற்றல். இந்த பேராற்றல் பயன்படுறதுனால தான் இவங்க பயன்படுத்த முடியுது. அது பயன்படலை அப்படின்னா யாருமே பயன்படுத்த முடியாது. அதனால தான் அது the free portion, ஃப்ரீயாக எதுக்கு வேணாலும் பயன்படுத்துகிற மாதிரி தன்னை வச்சிருக்கு. அதனால இவங்க ஈஸியாக எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் நமக்குள்ள எப்படி இருக்குது, நாம் அதை சாதாரண நிலையில் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அவ்வளோ பேராற்றலை நாம் வெறும் காலையில் எந்திரிக்கிறது, நம்முடைய கடமைகளை செய்கிறது, சாப்பிட்றது, அப்புறம் டிவி பார்க்குறது, அப்புறம் தியானம் பண்ணுறது, உடற்பயிற்சி பண்ணுறது, அப்புறம் டிவியில் நம்ம ச அனுபவப்பட்டதையெல்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, அப்புறம் ராத்திரி ஆகுதா மறுபடியும் போய் தூங்கிடுறோம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் என்ன பண்ணிகிட்ருக்கோம் நாம் அந்த அருள் பேராற்றலை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது இவ்வளோதானா அப்படின்னா நாம் ஒரு zero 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 point one percent தான் என்ன பண்ணிகிட்ருக்கோம், பயன்படுத்துகிறோம். அது இன்னும் முழுசாக இருக்குது, பயன்பாட்டுக்கு வராமல் அது இன்னும் முழுசாக இருக்குது. மனிதத்தன்மையை மேலோங்க செய்யும். நமக்குள்ளாக மனிதத்தன்மை எப்போது மேலோங்குகிறதோ அதே மாதிரி அதனுடைய பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகும். எங்கே இன்க்ரீஸ் ஆகும் சொல்லியிருக்கார் நம்மளுடைய மாணிக்க வாசகர் இருக்கார் இல்லையா, அவர் இதை குறிப்பிடுறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு ஞானியினுடைய வார்த்தை, ஞானியினுடைய வார்த்தையெல்லாம் இப்படிதான் இருக்கும். நாம் அதை வந்து ஈஸியாக அடையாளமாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தென்னாடுடைய இறைவன் அப்படின்னா இந்த பூமியில் உள்ள ஒரு தென் பகுதியை, அல்லது இந்தியாவில் உள்ள தென் பகுதியை சொல்கிறாரா இதில் வந்து அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஞானியினுடைய வார்த்தை. இப்போ பாருங்க, கிழக்குன்னு நாம் பேசுகிறோம், சுற்றி வந்துக்கிட்டே இருக்கோம், கிழக்கு திசையை நோக்கி போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்குது. மறுபடியும் ஆரம்பித்த இடத்துலையே வந்து நிற்போம். அப்போ கிழக்கு திசையும் என்ன ஆகுது? போகுது போகுது போய்கிட்டே இருக்கு. அப்போ இந்த திசைகள் அப்படிங்கிறதுக்குள்ளர இறைவனை கொண்டு வந்து லாக் பண்ண முடியுமா? ஒரு ஞானியினுடைய வார்த்தை. ஆனால் சொல்றாரு, தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆக்சுவலாக அவர் இந்த பூமியை அளந்தெடுத்தெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லலை. எங்கே அளந்தெடுத்தாங்க அப்படின்னா, the human பாடி, மனித உடல்ல தென் பகுதி. நம்மளுடைய உடம்புல தென் பகுதி எது அப்படின்னா நம்மளுடைய மூளை, நம்மளுடைய தலைப்பகுதி தான் தென்பகுதி. கால் பகுதி வந்து வடக்கு பகுதி. அதை வந்து இன்னும் கூட தெளிவாக சொல்லுவாங்க. மகரிஷி ஒரு ஸ்பீச்சில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மேல்நோக்கு தவம் செய்பவர்களை தென்குலத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு மேல்நோக்கு தவம் செய்கிறவர்களை தென்புலத்தார். இப்போ தென்பகுதியிலேயே அவங்க இருக்கிறவங்க மேல்நோக்கு தவம். கீழ்நோக்கு நிலை அப்படிங்கிறது வட பகுதி. நம்மளுடைய உடம்புல வடக்கு பகுதிங்கிறது கால் பகுதி, தெற்கு பகுதிங்கிறது தலைப்பகுதி. அப்ப நம்ம உடம்புல தென் பகுதியில் இருக்கக்கூடிய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும், எந்த நாட்டிலையும் வசிப்பவங்களுக்கு அது கிடையாது, எந்த நாட்டம் உடையவருக்கும், நீ நல்லவனா இருக்கலாம் கெட்டவனா இருக்கலாம், எல்லாத்துக்கும் யார் அவன்? இறைவன். நோக்கம் எதுவாக இருந்தாலும் சரி அவன் இறைவன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நல்லவங்களா இருந்தாலும் சரி கெட்டவங்களா இருந்தாலும் சரி, அவனுக்கு இறைவன்னா யாரு? அவன் ஒருத்தன்தான். இறை இயற்கை என்ற பேராற்றல். இப்படித்தான் இறைவன் இருக்கிறான், இயங்குகிறான். இப்படி இருக்கக்கூடிய இறைவனை ஒரு ஞானியினுடைய வார்த்தை பாருங்க. ஒரு ஞானியினுடைய வார்த்தைங்கிறது காலத்துக்கு அழிக்க முடியாது, அவனுடைய பொருளை மாற்ற முடியாது. அப்படி நின்று வாழும் ஒரு ஞானியினுடைய வார்த்தை. இப்போ இதெல்லாம் வந்து ஈஸியாக நாம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஊடுருவி நின்று சிந்திச்சோம்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். பட் நாம் என்ன பண்ணுறோம், இந்த நுனிப்புண்டையே மேய்ஞ்சிட்ருக்கோம், அடியில் போக மாட்டேங்கிறோம். இந்த நுனிப்புள்ளையே மேயிற வரைக்கும் நமக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அறிவுங்கிறது டெவலப் ஆகாது, டெவலப் ஆகாது. பாருங்க, என் பலவாறான நினைவை அகற்றும் போது உன்னுள் ஆழ்ந்து விட்டேன். அப்ப நாமளும் பல வகையான எண்ணங்களை வச்சிருந்தா என்ன பண்ண முடியாது? அவனுக்குள் ஆழ்ந்து போக முடியாது. பலவாறான நினைவை அகற்ற வேண்டும். இதுக்கெல்லாம் நாம இந்த மௌனத்துல முயற்சி பண்ணலாம். இந்த மௌனம் என்பது அதற்கானதுதான். பலவாறான நினைவை அகற்றி நீடித்த சிந்தனை, நிலைத்த சிந்தனை, ஓர்முக சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை, அதுவாகி சிந்தனை, இப்படி நாம முயற்சி பண்ணணும். பண்றோமா? பண்ணித்தான் பார்ப்போமே, முயற்சி செய்யணும். அப்ப நாம் ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு, ஒரு வாக்கியத்தை எடுத்துட்டு, ஒரு வாசகத்தை எடுத்துட்டு அதை மட்டுமே சிந்திக்கணும். ஆழ்ந்த சிந்தனையாக, நீடித்த சிந்தனையாக, நிலைத்த சிந்தனையாக மாற்றிக்கணும். இப்போ அதையெல்லாம் நாம் அனுபவமாக்கிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது இந்த அனைத்தியக்க அருள் பேராற்றல் தன்னை தானே வந்து அந்த இடத்துல அறிமுகப்படுத்தி கொள்ளும். இதுதான் நான், இப்படித்தான் பல பல நிலைகளில் நான் தன்மாற்றம் அடைந்திருக்கிறேன் அப்படின்னு இறை நிலையினுடைய தன்மாற்ற சரித்திரத்தை அதுவே வாசிக்கும், அதுவே வாசிக்கும். அது வாசிக்கிற இடத்துக்கு நாம போகணும். அதை தான் வந்து மகரிஷி பலவாறான நிகழ் நினைவை அகற்ற வேண்டும். ஒரே சிந்தனையோடு இருக்கும், ஒரே சிந்தனை. ஃபஸ்ட் நாள்லேருந்து எத்தனை நாள் மௌனம் இருக்குமோ அத்தனை நாள் வரைக்கும் ஒரே சிந்தனையாக இருங்க. அந்த ஒரு விஷயத்தை நாம் கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிளிக் பண்ணிடலாம். அதற்கான முயற்சியில் நம்மளை நாம் பலமாக ஈடுபடுத்திக்கணும். அது புலன்களை கொஞ்சம் கடந்து நிற்கணும். புலன்கள் கொஞ்சம் அதுக்கு அனுமதி தரணும். புலன்களுடைய அனுமதி இல்லாமல், புலன்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், ரெண்டு வார்த்தை ஒன்று தான், புலன்களுடைய அனுமதி இல்லாமல், புலன்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை நமக்குள் நாம் நிகழ்த்தி கொள்ள முடியாது, முடியாது. அதுக்கு தான் வந்து மகரிஷி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் இறைநிலை தவத்தை கொண்டு வந்து பிரம்ம ஞானத்தில் வச்சாங்க? இறைநிலை தவம் பிரம்ம ஞானத்தில் இருக்கு. இப்போ இது எல்லா ப்ராப்ளத்தையும் கிளியர் பண்ணாதான் அது. இப்போ இந்த ப்ராப்ளத்தை நாம் சால்வ் பண்ணணும். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் நம்ம ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அனைத்தியக்க அருள் பேராற்றலே என்னுள் உயிராக, மனமாக, அறிவாக இயங்குகிறது. அதை நான் உணர்ந்தே தீர வேண்டும்.
அப்படிங்கிற வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் இருந்தது அப்படின்னா நம்மால் அதை உணர முடியும். அதுக்கு நாம் நம்மளை கொஞ்சம் தயார் பண்ணணும். நாம் அதுக்காக வந்தவங்க தான். இந்த மனித பிறவிங்கிறதே அதற்காக உருவானது தான். இப்போ அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரிப்படுத்திக்கணும். எது எல்லாம் தொந்தரவு பண்ணுது அப்படின்னா இந்த விலங்கின பதிவு தான். விலங்கின பதிவு தான் அப்பப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணும், தொல்லை பண்ணும். நாம் அறிவு சார்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும்போது நம்மளை அப்படியே மயக்கி மறுபடியும் புலன் சார்ந்த இயக்கத்துக்கு கொண்டு வந்து வச்சிரும். நாம் அப்போ தான் முயற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ணி நின்று தவம் பண்ணிகிட்டு இருப்போம். தவம் நல்லா வந்துருச்சுன்னு நினைப்போம். அப்போ தான் ஒருத்தர் வந்து கதவை திறப்பார், அப்போ தான் ஒருத்தவங்க வந்து லைட்டு சுவிட்சை போடுவாங்க, அப்போ தான் கொலுசு சத்தம் கேட்கும், அப்போ தான் ரிங் ஃபோன் அடிக்கும், அப்போ தான் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ இந்த இடத்துல நாம் என்னடா இது அப்படின்னு நினச்சோம்னா நாம் இன்னும் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். ஏற்றுக்கணும், அதை அப்படியே ஏற்றுக்கணும். சரி, அவன் நமக்கு வைக்கிற பரீட்சை. இப்போ நமக்கு முதல் தடவை உங்களுக்கு தீட்சை கொடுக்க போய் சொன்னோமா, இப்போது ஒரு தாள ஓசை எழுப்பப் போகிறேன், இதை நீங்கள் ஆக்கினையில் இருந்தே உள்வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதுக்கப்புறம் ஸ்வீட் கொடுத்தோமா, கொடுத்துட்டு என்ன சொன்னோம்? இந்த இனிப்பை ஆகினையில் நினைவை வைத்துக்கொண்டு சுவையுங்கள். இனி எந்த புலன் அனுபோகம் ஏற்படுத்தி கொண்டாலும் உங்களுடைய நினைவை புருவ மையத்தில் வைத்து கொள்ளுங்கள். துரிய தீட்சை கொடுத்ததுக்கப்புறம் துரியத்தில் வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நாம் சாப்பிடும்போது நாம் இந்த புலன் அனுபவங்களில் இந்த சமுதாயத்தோட பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளும்போது எங்கே இருக்கணும்? ஒன்று ஆக்கினையில் இருக்கணும் அல்லது துரியத்தில் இருக்கணும். எங்கே இருக்கோம்? இப்போ தவறு இங்கே தான் நடக்குது. இப்போ சொல்லி அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டு. மகரிஷி அதை அந்த தீட்சை கொடுக்கும்போது ஏதோ சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சி என்ன பண்ணிட்டோம், தீட்சையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு வந்துட்டோம், அன்றாட வாழ்க்கைக்கு வந்துட்டோம். அது அங்கே மட்டும் கொடுத்தது இல்லை, அது நம்ம அப்படியே நீட்டித்து கொள்ள வேண்டும். புலன் அனுபோகம் பெறும்போதெல்லாம் அது அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் இல்லையா? எப்பையெல்லாம் புலன் அனுபவம் வருதோ அப்பையெல்லாம் ஆக்கினைக்கு துரியத்துக்கும் ஓடிடணும். அப்போ தான் ஸ்டடி பண்ண முடியும் நம்மளால். இது ஒரு பெருசு பெரிய கேஸு. இந்த கேஸை ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா நாம் அந்த நிலையான பொருளோடு நின்னாதான் இந்த கேஸை ஸ்டடி பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதோட இஷ்டத்துக்கு என்ன பண்ணும், ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இந்த செயலுக்கு பெயரை பெரியவங்க ஒரு சின்ன படத்தின் மூலமாக விளக்கம் கொடுத்தாங்க. என்ன படம் அப்படின்னா, இந்த கிருஷ்ண பரமாத்மா இருக்கார், கண்ணன். அவர் தேரோட்டி, ஒரு ரதத்தில் முன்னாடி உக்காந்து குதிரையை பிடிச்சிட்டு இருக்காரு. ஒரு அஞ்சு குதிரை இருக்கும். இந்த தேருக்கு மேலே இருக்கிறது யாருன்னா அர்ஜுனன். அர்ஜுனன். இப்போ இந்த புலன்கள் எல்லாம், இந்த அஞ்சு குதிரை என்னென்னா புலன்கள் தான். இந்த அஞ்சு புலன்களும் அறிவுங்கிற பரமாத்மா கையில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மனிதன் எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேரலாம். இந்த அஞ்சு புலன்களுக்கு அடிமையாக அறிவு எங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மனுஷன் பாவம் அது எங்கே போகுங்கிறது தெரியாது. ஒரு குதிரை அந்த பக்கம் இழுக்கும், ஒரு குதிரை இந்த பக்கம் இழுக்கும், ஒரு புள்ள அப்போ தான் அது ச சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பசிக்கிறதுக்காக சாப்பிட்றதுக்கு. அப்போ இப்படியே இந்த புலன்கள் பக்கமெல்லாம் ஓடிட்டே இருந்ததுன்னா இந்த மனுஷன் என்னைக்கு தான் வாழ்ந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்றது? இதை விளக்கிறதுக்காக தான் அந்த படத்தை போட்டு காமிச்சாங்க. நாம் என்ன பண்ணிட்டோம், அதை படத்தை போட்டு மாலையெல்லாம் போட்டு சாம்பிராணி காட்டி ஊதுபத்தியெல்லாம் காட்டி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது அறிவின் தெளிவுக்காக கொடுத்த விஷயத்தை நாம் வந்து பக்தி மார்க்கத்தில் எப்படி வச்சுருக்கோம். இப்போ இதிலெல்லாம் இருந்து புரிஞ்சுக்கணும், மாறணும், எது மாதிரி நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்துக்குள்ளே வரணும். அந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே இருக்கக்கூடிய பேரறிவு பேராற்றல் நாம் முழுமையாக பயன்படுத்தலாம். இவ்வளோதான் விஷயம். நமக்குள்ளேயே எல்லாமும் இருக்கிறது. எல்லாம் வல்ல இறையாற்றல் நமக்குள் அறிவாக உயிராக இயங்குகிறது. அதோட போய் கனெக்ட் ஆகணும்னா நாம் இந்த மனசை வச்சுக்கிட்டு முடியாது தான். அதுக்காக தனியாக நாம் கொஞ்சம் பயிற்சி பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்ன சொன்னோம்? தீபத்தை வச்சுட்டு நாம் தீபத்தை எப்படி பார்க்க சொல்லி கொடுத்துருக்கோம்? அன்பாக பாருங்க, கனிவாக பாருங்க, அருள் பார்வையாக பாருங்கன்னு சொன்னோமா? இப்போ அது அந்த தன்மையோடு பார்க்கும்போது நமக்குள்ளார அதே தன்மை வாய்ந்த காந்தம் பெருகும். இதுதான் அதனுடைய சயின்ஸ், சைக்காலஜி. இப்போ அந்த தன்மையோடு நாம் அதை பார்க்கும்போது அதே அருள் தன்மை நமக்குள்ளே பெருகும். இப்போ இது தீபத்தை பார்க்கறதுக்கு மட்டும்தானா அல்லது கண்ணாடியில் பார்க்கறதுக்கு மட்டும்தானான்னா அப்படி இல்லை. யாரை பார்த்தாலும் அன்பாக பாருங்க, யாரோடு பழகினாலும் கனிவாக பழகுங்க, அருள் பார்வையாக பாருங்கங்கிறது தான். ஏதோ தீபத்தை பார்க்கும்போது மட்டும், கண்ணாடி பயிற்சி செய்யும்போது மட்டும் இல்லை. மற்றவங்களை பார்க்கும்போது நாம் எப்படி பார்க்கணும்? அன்பாக பார்க்கணும், கனிவாக பார்க்கணும், அருள் பார்வையாக பார்க்கணும். அதுக்கு கொடுக்குற ட்ரைனிங் தான் இது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? பயிற்சி பண்ணும்போது மட்டும் அப்படி இருக்கோம். பயிற்சி செஞ்ச மற்ற நேரங்கள்லாம் நம்ம இஷ்டத்துக்கு இருக்கும். அப்போ இந்த முரண்பாடுகளை எல்லாம் நாம் என்ன பண்ணணும்? மாற்றிக்கொள்ள வேண்டும், மாற்றிக்கணும். இவ்வளோ பெரிய விஷயம் நமக்குள்ளேயே மகரிஷி எல்லாத்தையும் பயிற்சியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு அழகான வாழ்வியல் முறை. நம்ம கொஞ்சம் கவனத்துக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டு இதெல்லாம் அப்படி சிந்திச்சா போதும், ஈஸியாக புரிஞ்சிடும். தீபத்திலேருந்து மூணு அடி தள்ளி உக்காருங்கன்னு சொல்கிறோமா? எதுக்காக மூணு அடி தள்ளி உக்காரணும்? மூணுலேருந்து அஞ்சு அடிக்குள்ளே உக்காந்திக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மூணு அடி தாண்டி இருக்கணும். ஏன்? இப்போ இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா? நாம் எதுக்காக மூணு அடி தள்ளி உட்கார சொல்கிறோம் அப்படின்னு. இப்போ பாருங்க, இந்த லாக்டவுன் சமயத்தில் என்ன பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்காமல் ஒரு ஆறு அடி இடைவெளி விட்டு நில்லுங்கன்னு சொல்லணுமா? ஆறு அடி கேப் விடுங்கன்னு. ஏன் இந்த ஆறு அடின்னா, நம்மளுடைய ஜீவகாந்தம் மூணு அடி, அவங்களோட ஜீவகாந்தம் மூணு அடி, மூணு மூணு ஆறு அடி கேப் விடுங்க. தீபத்து முன்னாடியோ கண்ணாடி முன்னாடியோ போய் உக்காந்தோம் அப்படின்னா மூணு அடியை தாண்டி உக்காந்தா வான்காந்தம், மூணு அடிக்கு உள்ளே போய் உக்காந்தா ஜீவகாந்தம். எது பெருகும்? எவ்வளோ பெரிய சயின்ஸ் பாருங்க. மூணு அடியை தாண்டி உக்காந்தாதான் அது வான்காந்தம், மூணு அடிக்கு உள்ளே போய் உக்காந்திட்டோம்னா அது ஜீவகாந்தம். நம்ம காந்தம் தான் சுத்தம், நம்ம காந்தம் தான் சுத்தம். அதனால தான் மூணு அடியை தாண்டி நாலாவது அடி அஞ்சாவது அடியில் உக்காந்திக்கலாம் அப்படிங்கிற சயின்ஸை கொடுத்துருக்கோம். இப்போ அது பெருகும்போது நாம் இதெல்லாம் வந்து அனுபவமாக ஏற்படுத்திக்கணும். இப்போ கண்ணாடி பயிற்சி பண்ணும்போது பாருங்க, நம்மளுடைய உருவம் தெரியாத அளவுக்கு நாம் அந்த லோடு ஆகணும். கண்ணாடியில் நம்ம உருவத்தை பார்த்தோன்னா நம்ம உருவம் ஃபஸ்ட் டைம் தெரியலாம், ஃபஸ்ட்டு ஒரு முறை பார்க்கும்போது தெரியலாம், அதுக்கு அடுத்த முறை பார்க்கும்போது கொஞ்சம் மங்கலாகணும், மூணாவது முறை பார்க்கும்போது நம்ம உருவமே தெரியக்கூடாது தெரியக்கூடாது. அப்போ நமக்கும் இடைய அந்த கண்ணாடிக்கும் இடையில என்ன ஆயிடணும்? காந்தம் ஃபுல்லாக லோடு ஆயிடணும். அந்த அளவுக்கு அடர்த்தியாக நின்றுச்சுன்னா நம்ம உருவம் தெரியாது. அப்போ இதெல்லாம் வந்து பாருங்க, அந்த அளவுக்கு அடர்த்தியாக வாழணும். மற்ற நேரங்களில் சமுதாயத்தோட மற்றவங்களோட நாம் பழகும் போதும் பேசும்போதும் இந்த ஜீவகாந்தத்தை என்ன பண்ணிடக்கூடாது, இழந்து விடக்கூடாது, கவனமாக இருக்கணும். அப்படி நாம் இந்த ஜீவகாந்தத்தை நமக்குள்ள அடர்த்தியாக சேமித்து வைக்க வைக்க நாம் அந்த பயிற்சியில் உக்காந்தோம்னா ஒரு மே மேகம் அப்படியே பனி மூட்டை மாதிரி நமக்கும் கண்ணாடிக்கும் இடையில இந்த ஜீவகாந்தம் அடர்த்தியாக நிற்கும், நம்ம உருவம் தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு நாம் என்ன பண்ணியிருக்கணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் தான். இதுதான் அருள் பேராற்றல், இதுதான் அருள் பேராற்றல். இப்போ இந்த அருள் பேராற்றலோடு நான் எது மாதிரி பழகுனா அது என்னோட தங்கும், நான் அதோடு வாழ்வேன் அப்படிங்கிற முறை இருக்கு இல்லையா? அந்த முறையைத்தான் மகரிஷி சிம்பிளாக சொன்னாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இது மாதிரி வாழ்ந்தா போதும், அந்த அருள் பேராற்றலோடு நாம் எப்போதும் இணைந்திருப்போம். என்ன அந்த முறை அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, இதுதான். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ எண்ணம் சொல் செயல் வழியாக துன்ப விளைவை ஏற்படுத்தி கொள்ளாமல் வாழும்போது நாம் அந்த அருள் பேராற்றலோடு இணைந்து வாழுவோம். அது நம்மளோட இணையும், நாம் அதோடு இணைவோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இதில் நாம் ஸ்டடி பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி நடக்கும். இப்போ நம்மளுடைய வாழ்வியல் நோக்கங்கிறது இதுதான், அருள் பேராற்றலோடு இணைதல். ஏன்னா நாம் அங்கிருந்து தான் பிரிஞ்சு வந்தோம், இறைவன்கிட்டருந்து தான் நாம் பிரிஞ்சு வந்தோம். இப்போ நாம் என்ன பண்ணணும்? திரும்பி அவங்கிட்டயே போய் சேரணும். ஆனால் இப்படியே இதே பதிவுகளை வச்சுட்டு அவன்கிட்ட போய் சேர முடியாது. நம்முடைய பதிவுகளை கொஞ்சம் நாம் தேவையில்லாத பதிவுகளை டெலீட் பண்ணணும், கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். நம்மளுடைய உயிரில் இருக்கக்கூடிய களங்கங்கள், கருமையத்தில் இருக்கக்கூடிய களங்கங்கள், மனதில் இருக்கக்கூடிய களங்கங்கள், இது எல்லாத்துலேயும் காந்தம்தான். இந்த காந்தத்தில் இருக்கக்கூடிய களங்கத்தை கொஞ்சம் அப்படி நாம் பியூர் பண்ணிட்டா போதும், அவனோடு அவனாக நின்று வாழலாம். இப்போ பெரியவங்க சொன்ன எல்லா வாசகத்துக்கும் நமக்கு பொருள் புரிஞ்சிடும், பொருள் புரிஞ்சிடும். இதுதான் அப்படின்னு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைநிலையை தான் அவர் சொன்னார். இப்போ பாருங்க, நம்ம கருவில் இருந்தோமா, அம்மா வயிற்றுல கருவா உருவாகிறோம் இல்லையா? எங்கேருந்து உருவாகுதுன்னா முதல்ல உருவாகிறது மூளை தான். மூளையிலிருந்து உருவாகி உருவாகி ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் விசுக்தி உருவாகி, அதுக்கப்புறம் அநாகதம், அதுக்கப்புறம் மணிப்பூரகம், அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம், அதுக்கப்புறம் மூலாதாரம், அப்படி நடந்து போய் நின்ன இடம்தான் கருமையம். நம்முடைய கரு என்னாச்சு? அப்படி டிராவல் ஆகி போய் அங்கே நின்றுடுச்சு. இந்த கருவை மாற்றி அமைக்கணும், அதுதான் மேலாதார நிலை. எங்கேருந்து வந்தோமோ மறுபடியும் அங்கேயே போகணும். இந்த கரு வளர்ந்துட்டு போய் மூலாதாரத்தில் நின்றுச்சு. இந்த கருவினுடைய இறை மையம் எது?
துரியம் நம்மளுடைய மூளை தான். அதனால தான் இறை நிலையினுடைய நுழைவு வாயில் அப்படின்னு துரியத்துக்கு பேர் வச்சிருக்கோம். இறை நிலையினுடைய நுழைவு வாயில், சகஸ்தாதாரம், பிரம்மதந்திரம், இதெல்லாம் துரியத்தினுடைய பெயர். அப்ப இதை தாண்டி அங்க போறது கிடையாது, அதுக்குள்ள போறது தான் இறை மையம். அந்த மையத்துக்குள்ளர நம்மை நாம் இணைத்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வெளியில வாழக்கூடிய தன்மையை கொஞ்சம் நாம மாற்றி அமைச்சுக்கணும். ஜஸ்ட் மகரிஷி சொன்ன அந்த கோட்பாடுக்குள்ள சிஸ்டத்துக்குள்ள வந்துட்டோம்னா போதும், அவனோட போய் கனெக்ட் ஆயிடலாம். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்ப விளைவை ஏற்படுத்தி கொள்ளாமல் வாழ்வது, அவ்வளோதான். இந்த ஸ்கேலை மட்டும் நாம் மறந்துடக்கூடாது. இந்த ஸ்கேலை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கொண்டு போய் அருள் பேராற்றலோடு இணைத்து விடும், இணைச்சிடும். இதற்கு முரண்பாடாக என்னென்னலாம் நான் பண்ணிட்டு இருக்கணும் அதை எல்லாத்தையும் நாம் கொஞ்சம் இப்போ தற்சோதனை பண்ணலாம். விட்டு அமைதியாக அருள் பேராற்றலோடு நம்மை இணைய விடாமல் தடுக்கக்கூடிய செயல்முறைகளை எல்லாத்தையும் நாம் லிஸ்ட் எடுத்து அதையெல்லாம் மாற்றி அமைத்து கொள்ள தற்சோதனை பண்ணுவோம். வாழ்க வளமுடன்.
இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் தொடர்வோம். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.